ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இந்த சீக்ரெட் டாஸ்கில் நிறைய வீடியோ வருது. அதாவது சாண்ட்ரா அவர்கள் பிரஜினை த அதாவது தனது கணவரை தேர்ந்தெடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போடுறாங்க. ஏன்னா பிரஜின் ஒன்றுமே செய்யலை, சாண்ட்ரா தான் ஃபயர் மோட்ல ஆட்டி படைச்சாங்க. அந்த நிலமையில பிரஜனை வந்து சாண்ட்ரா தேர்ந்தெடுத்திருக்க கூடாது, வேற யாரையாவது தேர்ந்தெடுத்திருந்தா சாண்ட்ரா இன்னும் நல்லா இருந்திருக்கும், டாஸ்க்கு வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னு. மக்களே, சாண்ட்ரா மிக சாதுரியமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜனை தேர்ந்தெடுத்துட்டு அவங்க பார்வதி பார்த்து சொன்னாங்களே பொத்துன்னு திவ்யா சொன்ன மாதிரி, அதே போல் பிரஜினை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அவரால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏற்கனவே அமீது வந்து டோரை லாக் பண்ணி வெளியில் தூக்கி போட்டுருந்ததுக்கு பிரஜின் அவர்கள் சண்டைக்கு வந்தார். என்ன சொன்னார்? சண்டைக்கு வந்துட்டு நான் நான் வந்து அவர் அவளோட கணவன் அடிச்சிருவான் அப்படி இப்படி எகிரிட்டு வந்தார். சாண்ட்ரா ஏன் பிரஜினை தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா? அவரால் மேற்கொண்டு பிரச்சனை வந்து அது வந்து இந்த சீக்கிரட் டாஸ்க்கு வேற மாதிரியே திசை திருப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அது ஒரு நல்ல ஐடியா. பிரஜினை ஆஃப் பண்ணிட்டா இவங்க இஷ்டத்துக்கு பூந்து விளையாடலாம். அதே தான் நடந்துச்சு, மிகச் சரியாகவும் நடந்திருக்கு. பிரஜின்ட்ட இதை ஓப்பன் பண்ண மாதிரியே இருக்கும். சீக்ரெட் டாஸ்கில் பிரஜின்ட்ட இதை சொல்லாம இவங்க இந்த ஆட்டம் ஆடி இருந்தா மற்றவர்களின் தலையீடு இருக்கும்போது பிரஜினோட ஆக்டிவிட்டி வேற மாதிரி இருந்திருக்கும். அப்ப சீக்ரெட் டாஸ்கே மாறி போயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பிரஜினை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட சொல்லி அவரை டம்மி ஆக்கிட்டு சாண்ட்ரா அவர்கள் மிக சாதுரியமாக ஃபயரா விளையாண்டாங்க அப்படிங்கிறதுல எந்தவித கரு மாறுபாடும் இல்லை. அதனால மக்களை நல்லா யோசிச்சு பாருங்க. நிறைய வீடியோ போடுறாங்க. அதுவும் பிக் பாஸ்ல இரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸையும் பார்த்துட்டு நிறைய வீடியோ போடுறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த யாருமே யோசனை பண்ணி சொல்லவே இல்லை. பிரஜின் அமைதியா இருந்ததுனால தான் சாண்ட்ராவின் அந்த ருத்ர தாண்டவம் மிக அருமையாக இருந்தது. அதை புரிஞ்சுக்கணும் மக்களே. அதுக்காக தான் இதை சொல்லுவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை போட்டேன். இப்போ கூட தகவல் வந்து கொண்டு இருக்கிறது, மக்கள் ஆரவாரம் கைத்தட்டல்கள் அபாரமாக இருந்ததாகவும் விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டியதாகவும் சொல்றாங்க. அவங்களுக்கு அந்த பாராட்டு உரியதுதான், சேரக்கூடிய வாய்ப்பு. நல்லா விளையாண்டாங்க. சாண்ட்ராவை பொறுத்த அளவுக்கு மிக நல்லா அதை கொண்டு போனாங்க, வெற்றியும் பெற்றிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறேன். திவ்யா கூட கூட அந்த பக்கம் இந்த பக்கம்னு விமர்சனங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அமித் அவர்கள் வேஸ்ட்டு.
Prajin அவர்கள் இந்த சீக்ரெட் டாஸ்கை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருந்தது வரவேற்கத்தக்கது. ஆனால் மற்ற இடத்துலலாம் வந்து அவர் அமைதியாக இருக்கிறது வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறதையும் ஆணித்தரமாக தெரிவிச்சுக்கிறேன். நல்லது மக்களே, இன்றைய இரவு எபிசோடில் எப்படி விஜய் சேதுபதி அவர்கள் ஃபயராக இருக்காரா எப்படி என்பதை பார்த்து தெரிந்து கொள்வோம். ஓகே மக்களே.